இன்னைக்கு சபைகளுக்குள்ள உபதேசத்தை பிசாசு எப்படி கொண்டு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அவன் என்ன கொடுக்கறானோ, அவனால என்ன கொடுக்க முடியுமோ அதை முன்னிலைப்படுத்துவான். அதை பத்தி சொல்லுவான். நீ கேளு, ஆண்டவர்ட்ட இதை கேளு, கிளைம் பண்ணு, ஆண்டவர் உனக்கு அதை தருவார், இதை தருவார். உன்னை முழுக்க முழுக்க மாம்சத்துக்குரியவர்களாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பிசாசு எதை கொடுக்க முடியும் அதை தான் அவனும் சொல்றான். பிசாசு எந்த இடத்துலயாவது பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றானா பைபிள்ல? அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அவனால முடியாது. அவன் என்ன சொல்றான்னா, என்னை தாழ விழுந்து நீ பணிந்து கொண்டால் உலகத்தின் மகிமை, மேன்மை, ராஜ்யபாரம் எல்லாத்தையும் காட்டிட்டு சொல்றான், இவைகளை நான் உனக்கு தருவேன். அவன் என்ன கொடுக்க முடியுமோ அதை சொல்றான். ஆனா இயேசு தான் என்ன கொடுக்க முடியுமோ அதை சொல்றாரு. நான் உனக்கு ஜீவனை உண்டாக்கவும் அதை பரிபூரணப்படவும் வந்தேன். என்னை பின்பற்றுகிறவன் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வான், அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். அப்போ ஆண்டவர் எந்த உபதேசத்தை பத்தி பேசுறாரு? ஜீவனுக்குரியதை பத்தி பேசிட்டு இருக்கிறார். பிசாசு உலகத்தின் மேன்மை, ஆசீர்வாதம், பணம், பதவி, புகழ் இதை பத்தி பேசிட்டு இருக்குது. அதை அதை பத்தி ஒருத்தன் பேசுறான்னா அவன் பிசாசினுடைய உபதேசத்தை உடையவனாய் இருக்கிறான். நித்திய ஜீவனை குறித்து ஒருத்தன் பேசுகிறானால் அவன் தேவனுடைய உபதேசத்தை உடையவனாய் இருக்கிறான்.